ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய nayanar திருக்குறிப்பு தொண்டர். இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருக்குறிப்பு தொண்டர் என்பவர் சைவ சமயத்தவரால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். இவர் தொண்டை நாட்டில் காஞ்சி மாநகரத்திலே வண்ணார் மரபிலே தோன்றியவராம். இவரை பற்றி தகவல் சேக்கிழையார் இயற்றிய பெரிய புராணத்தில் இருபத்தி ஐந்தாவது புராணமாக மும்மையால் உலகாண்ட சருக்கம் என்ற பகுதியில் இருக்காம். திருக்குறிப்பு தொண்டர் சிவனடியார்கள் மீது மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டிருந்தார். சிவனடியார்களுடைய குறிப்பறிந்து சேவைகளை செய்யறதுனால இவருக்கு திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு பேர் வந்துச்சாம். இவருடைய வாழ்நாளில் ஒரு கொள்கையை கடைபிடிப்பாராம். இவர் சலவை தொழில் செய்பவராக இருக்கிறதுனால இவர் துவைக்கக்கூடிய முதல் துணி ஒரு சிவனடியாரோட துணியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாராம். அதே போல தான் இவர் கடைபிடிச்சிட்டும் வருவாராம். முதல்ல ஒரு சிவனடியார் துணியை துவைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஊரில் இருக்கிற எல்லாருடைய துணியும் துவைப்பாராம். இவ்வடியாரின் அன்பையும் பெருமையும் உலகத்தார் அறிவிக்க திருவுளம் கொண்டார் ஏகாம்பரேஸ்வரர். குளிர் மிகுந்த ஒரு நாள் திருமாலும் காண முடியாத திருவடிகளை மண்மீது பதித்து ஒரு ஏழை போன்ற மெலிந்த மேனியுடன் திருநீறு அணிந்து அழுக்கடைந்த ஒரு ஆடையை அணிந்து கொண்டு தளர்ந்த மேனியுடன் சிவனடியாராக அவரை கண்ட திருக்குறிப்பு தொண்டர் சிவனடியாரின் காலில் விழுந்து வணங்கி, ஐயா, இன்று நான் துணி துவைக்க உங்களுடைய ஆடை வேண்டும், அதை நான் துவைத்து கொடுக்கிறேன் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சிவனடியார், ஐயா, என்கிட்ட இருப்பதோ இந்த ஒரு ஆடைதான், இதையே நான் கொடுத்து விட்டால் என்னிடம் வேறு ஆடை கிடையாது. இப்பொழுதே உச்சி பொழுதாகிவிட்டது, நீங்கள் எப்பொழுது இந்த ஆடையை என்னிடம் கொடுப்பீர்கள் அப்படின்னு கேட்டாராம். சிறுகுறிப்பு தொண்டர், நான் உடனே அதை துவைத்து உலர்த்தி உங்களிடம் தருகிறேன் ஐயா அப்படின்னு ரொம்ப வம்படியாக கேட்டதுனால சிவனடியார் அந்த துணியை கழட்டி அவர்கிட்ட கொடுத்தாராம். அதனை பெற்றுக்கொண்ட திருக்குறிப்பு தொண்டர் குளத்தில் சென்று அந்த துணியை துவைக்க ஆரம்பிச்சாராம். உடனே மழை பெரும் வெள்ளமாக பொழிய ஆரம்பித்ததாம். திருக்குறிப்பு தொண்டருக்கு ஒன்றும் புரியவில்லை. சிவனடியாருக்கு தம் சொன்ன உறுதிமொழியை எண்ணி இனி நான் யாது செய்வேன் என்று கவலை உற்று மழை விடுவதை எதிர்பார்த்து அங்கேயே நின்றாராம். மழை நிற்கவே இல்லையாம். இரவு பொழுதும் நெருங்குவது ஆயிற்று. திருக்குறிப்பு தொண்டர், ஐயோ, குளிரால் மேனி நடுங்குகின்றனே, சிவனடியாருக்கு நான் செய்ய விரும்பிய அடிமை பணி தவறி போயிற்றே, யார் திருமேனி குளிரால் வருந்த தீங்கு புரிந்தேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாராம்.
துணி துவைக்க கற்பாறையில் தனது தலையை மோதிக்கொள்ள அவர் துணிந்தாராம். அப்பொழுது அப்பாறையின் அருகே திரு ஏகாம்பரரது திருக்கை தோன்றி அவரை பிடித்து கொண்டது. வானத்தில் விடாது பெய்த நீர்மழை நீங்க மலர் மழையாக பொழிந்தது. உமையொரு பாகனாக இறைவன் விடைமேல் எழுந்தருளி காட்சி கொடுத்தருளினார். அத்தெய்வ காட்சியைக் கண்ட திருக்குறிப்புத் தொண்டர் அன்புருக கைதொழ தனி நின்றார். சிவபெருமான் அவரை நோக்கி, உனது அன்பின் திறத்தை மூவுலகருக்கும் அறிய செய்ய இந்த நாடகம். இனி நீ நம்முடைய உலகத்தை அடைந்து நம்மை பிரியாது உறவாக என்றும் திருவருள் புரிந்து இருப்பாயாக அப்படின்னு சொல்லி மறைஞ்சாராம் எம்பெருமான். இறைவனுக்கு ஜாதி மதம் இதெல்லாம் பெரிய விஷயமாக இல்லை. மனுஷங்க தான் ஜாதி மதம் இனம் இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இறைவன் அன்பை மட்டுமே பார்ப்பார். அவருடைய எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய அன்பு தான் முக்கியம் அப்படின்னு அன்பே சிவம் அப்படின்ட்டு சொன்னவர் தான் நம் எம்பெருமான். திருநாளை போவார் இவரும் ஒரு உதாரணம். கோயிலுக்குள்ளே செல்ல முடியாத இந்த திருநாளை போவாரை நடராஜர் சிவபெருமான் ஆட்கொண்டு சிதம்பரத்திலே இடம் கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து சிவபெருமானுக்கு ஜாதி முக்கியமில்லை, மதம் முக்கியமில்லை, மனுஷங்களோட அன்பு தான் முக்கியம் அப்படின்னு நம்மளுக்கு திருக்குறிப்பு தொண்டர் மூலமாகவும் மறுபடியும் நம்மளுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். வரக்கூடிய பதிவுகளில் மற்ற நாயன்மார்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க செஞ்ச தொண்டுகள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.